அலைன்ஸ் இல்லாம தடுமாறுதா அதிமுக?
அலையன்ஸ் இல்லாம திமுக இது வரைக்கும் ஒரு தேர்தல் கூட சந்திச்சதே கிடையாது. அலையன்ஸ் இல்லாம நிருங்க, அலையன்ஸ் இல்லாம தேர்தலை சந்திச்சு ஜெயிச்சு காமிச்சவங்க நாங்க தான்.
சார், அவ நீங்களுமே அலைன்ஸ்
நீங்க போய் தேர்தலை கேளுங்க, திமுக கேளுங்க.
இன்னைக்கு எடப்பாடி தலைமையில எடப்பாடி தலைமையில அலைன்ஸ் இல்லாம உங்களால சாதிச்சிட முடியுமா?
எங்க சார் நான் வந்து நாங்க ஆ நாங்க இப்படி நாங்க இப்படி அப்படி அப்படின்லாம் உங்களை பெருமை பீத்திக்கிறதுக்காக இங்க வரல சார்.
சரி,
எங்க அலையன்ஸை பத்தி எங்க பொதுச் செயலாளர் பார்த்துப்பார். அதை பத்தி ஆள் தடுமாறலாம் இல்லை சார்.
தடுமாறுறீங்களான்னு கேட்டேன் நான்.
நாங்க ஏன் சார் தடுமாறுறோம்?
யாருமே உங்களை நோக்கி வரமாட்டேன்றாங்களே, ஏடிஎம்கேவோட போலான்னு.
அது உங்களுக்கு எப்படி தெரியும்? அது உங்களுக்கு எப்படி தெரியும் சார்?
யார் சார் இருக்காங்க? பிஜேபி ஏடிஎம்கேவும் அலைன்ஸ் ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே வச்சாச்சு வேக வேகமா. அதுக்கு பிறகு பிஜேபி இருக்குன்னு யாருமே வரமாட்டேன்றாங்க, உங்களை உங்க கூட வரமாட்டேன்றாங்க.
அதான் இதுக்கு ரெண்டு பதில் நான் சொல்லிட்டேன் சார். அலையன்ஸே இல்லாம ஜெயிச்ச கட்சி நாங்க, சரிங்களா?
சரி, ம் இன்னைக்கு இன்னைக்கு அம்மையார் ஜெயலலிதா காலத்துல நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க சார், நான் இன்னைக்கு எடப்பாடி காலத்துல கேட்கறேன் சார்.
அலையன்ஸ் இருந்தா மட்டும்தான், அதான் முடிச்சிடறேன். அலையன்ஸ் இருந்தா மட்டும் சரி, நீங்க பேச முடியும்.
நானு
சரி பேச முடியும், ஓகேவா? பேசலாமா?
நீங்க எப்படி பழைய வரலாறே சொல்லிட்டு இருப்பீங்களா? நாங்க இன்னைக்கு கேட்கறேன் சார். இன்னைக்கு
சரி சார், அலையன்ஸ் இல்லைன்னா எங்களால் ஜெயிக்க முடியாது சார். அலையன்ஸ் வராது சார், நாங்கள் ஜெயிக்க மாட்டோம் சார்.
சார் இன்டாக்டா இருக்கு சார். அவங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து பத்து வெற்றியை பெற்றிருக்காங்க.
ஆ கரெக்ட், அவங்க தான் சார் பதினோரு, கரெக்ட் கரெக்ட், பதினோராவது தடவை அவங்க தான் சார் ஜெயிப்பாங்க.
இங்க ஒரு பத்து பதினோரு தோல்வியை சந்திச்சிருக்கோம். இல்ல நீங்க ரொம்ப இதா இருக்கீங்களே, நான் உங்களை உங்களை உஷாரா இதெல்லாம் செஞ்சிருங்க, இதெல்லாம் செஞ்சா நம்ம வலிமையாயிடுவோம்னு நான் சொல்றேன்.
எதா இருக்க அதான் சார் நான் என்ன சொல்றதுன்னா, இது ஒரு ரீசெண்டா ஒரு டிபேட் போயிருந்தேன். அதுல வந்து கம்யூனிஸ்ட் கட்சி வந்து அவர் சொல்லிட்டு இருந்தாரு. என்ன சொல்லிட்டு இருந்தா, எந்த மாதிரி இருக்குன்னா உங்களுக்கு உங்களுக்கு பதில் தான் சொல்றேன்.
ம்
ஐயோ பாஜக உங்களை அழிச்சிரும், அதிமுக பாஜக சேர்ந்து பாஜக ஒவ்வொரு மாநிலத்தையும் அழிச்சிருச்சு, உங்களை அழிச்சிரும் உங்களை அழிச்சிருன்னு அவர் சொல்லி எங்க கட்சியை பத்தி ரொம்ப வேதனைப்பட்டிருந்தார்.
ம்
நீ கம்யூனிஸ்ட் கட்சி முதல்ல எங்க இருக்கு?
ம்
மொத்தம் இந்தியால எத்தனை எம்பி இருக்கு கம்யூனிஸ்ட்?
பட் தமிழ்நாட்டில் பார்லிமெண்ட்லயும் போய் ஆ சரி, இல்ல வாங்குற சீட்ல ஜெயிச்சிடுறாங்க அவங்க.
தமிழ்நாட்டுல தான் இருக்கு. எவ்வளவு இருக்கு? கூட்டணி இல்லாம என்ன இருக்கு? ஏங்க ஒரு காலத்துல எதிர்கட்சி தலை எதிர்கட்சியா இந்தியாவிலே இருந்த கம்யூனிஸ்ட் இந்த நிலைமையில இருக்கு. அவர் அவர் கட்சியை பத்தி வருத்தப்படாம தேவையில்லாம இங்க வந்து வருத்தப்பட்டிருக்காரு.
ம்
அதனால திமுக காரங்க அவங்க கட்சியை பத்தி வருத்தப்பட்டோம், அவங்க கூட்டணி பத்தி வருத்தப்பட்டோம்.
சரி, ம்
நீங்க இவ்வளவு பேசுறீங்க, திருமா வந்து இவ்வளவு சீட்டு வேணுங்கிறாரு, எனக்கு வந்து இது வேணும் அது வேணும், ஏன் நான் முதல்வர் ஆகக்கூடாதுங்கிறாரு. ஒவ்வொரு கட்சி ஒவ்வொரு மாதிரி பேசிட்டு இருக்காங்க. ஆனா ஒருத்தர் இதை பத்தி டிபேட் நடத்தப்பட்டாங்க.
ம் ம் ஆனாலும் உங்க பக்கம் ம்
நான் டிபேட் நடத்தணும்னு சொல்ல, ஏன்னா இந்த கட்சிக்குள்ள ஒவ்வொரு கட்சி பேசுறதெல்லாம் எதுக்குங்க டிபேட் நடத்துறீங்க? மக்கள் உங்களை எதுக்குங்க ஓட்டு போட்டிருக்காங்க? மீடியான்னு நீங்க என்ன பண்ணணும் தெரியுமா? இப்ப வந்து நான் சொல்றேன், இத்தனை மீடியாக்குன்னு ஒரு கேள்வி வைக்கிறேன்.
ம் ம்
பெண்களுக்கு இத்தனை இஷ்யூ நடந்துச்சுல்ல, இந்த இஷ்யூவே நடக்காம இருக்கிற என்ன திட்டம் கொண்டு வரணும்னு ஆக்கப்பூர்வமா நாலு வல்லுநர்களை கூப்பிட்டு டிபேட் நடத்துங்க.
சரி,
ஒரு ரிவைஸ் பண்ணி மீடியா எல்லாம் சேர்த்து கொண்டு முதல்வர்கிட்ட கொடுங்க. கொடுத்து இதை பண்ணுங்க சார், நீங்க பண்ணீங்கன்னா பெண்களுக்கு பாதுகாப்பா இருக்குன்னு சொல்லுங்க. நீங்க பாட்டுக்கு சும்மா எதை போட்டா பெண் அமைப்பு சொல்லுதுன்னு உங்களை சொல்ல, பொதுவா சொல்றேன், பெண் அமைப்புன்னு சொல்லிட்டு நீங்க பாட்டுக்கு டிபேட் நடத்திட்டு போறீங்க.
ம்
எந்த பிள்ளைக்கு என்னன்னா போதுன்னா அப்ப சமூக பொறுப்பு உங்களுக்கு என்ன போச்சு?
இல்ல உங்க கட்சியில் நடக்கிற எந்த பிரச்சனையும் பேசிடவே கூடாதா? டிபேட்டே எடுக்கக்கூடாதா?
அப்ப இல்ல சார், இப்ப புரிஞ்சுக்கல பாருங்க.
எதுவுமே கேள்வியே கேட்டக்கூடாதா? ஆ
நீங்க நான் எங்க கட்சி மட்டும் சொல்ல, திமுகலயே திருமாவளவனும் ஸ்டாலின் அவரும் ஒரு கமெண்ட் பண்ணா அதையெல்லாம் டிபேட் நடத்தாம மெயின் பிரச்சனைக்கு டிபேட் நடத்துங்க சார்.
ஆ
அதுக்கு தான் சார் மீடியா.
ம்
இப்ப என்ன, இப்ப திரும்பவும் ஸ்டாலின் சண்டை போட்டா நான் அது பெரிய விஷயமா? நாளைக்கு சேர்ந்துட்டு போறாங்க சண்டை போ- என்னமோ சார். ஆனா இந்த பொண்ணோட நிலைமை நினைச்சு பாருங்க.
ம்.
இந்த துணி எல்லாம் போய் காம்பவுண்ட் ஏறி குதிச்ச பொண்ணோட அப்பா அம்மாவோட மனநிலைமை எப்படி இருக்கும்? இதுக்கு ஏதாவது மீடியா பண்ணும்ல, இதுக்கு ஒரு பொறுப்பு இருக்குல்ல, ஃபோர்த் பில்லர் ஆஃப் நேஷன் சொல்றோம்ல, அந்த பொறுப்பு இருக்குல்ல.
ம்.
முடியும் அரசியல் கட்சியில தப்புன்னு வச்சுக்கலாம், அதிமுக வீக்குன்னு வச்சுக்கோங்க, பாஜக எங்களை அழிக்குதுன்னு வச்சுக்கோங்க, அதிமுக ஜெயிக்காதுன்னு வச்சுக்கோங்க, உங்க வாதத்தையே ஒத்துக்கிற திமுக தான் இனி அடுத்த நூறு ஆண்டுக்கு ஜெயிக்க போகுதுன்னு வச்சுக்கோங்க, ஸ்டாலின் தான் ஒரு மாபெரும் தலைவர் வச்சுக்கோங்க, உதயநிதி தான் அடுத்து வர முடியும் வச்சுக்கோங்க, சமூக நீதி அதுதான் வச்சுக்கோங்க, உதயநிதி சமூக நீதி மூலம் தான் வந்தாரு, அவர் யாரு மத்தவங்க எல்லாம் ஏத்துக்கிட்டாங்க வச்சுக்கோங்க, அதிமுக பல பிஞ்சு போச்சு வச்சுக்கோங்க.
ம்.
இதுதானே உங்க ஆசை. நீங்க பட்ஜெட் ஒதுக்குறீங்க, அந்த பட்ஜெட்ல ஒரு திட்டம் போடுறீங்க, அதோட அவுட்கம் என்ன, டெலிவரபிள் என்ன? இங்க தூய்மை பணியாளர் அவ்வளவு போராடிட்டு இருக்கான், அது எங்க பொதுச்செயலாளர் வச்ச பேர் தூய்மை பணியாளர், அதை நாங்க வச்ச பேருன்னு ஸ்டாலின் சொல்ல அது கூட வெட்டிட்டு போறாரு.
சரி.
அந்த தூய்மை பணியாளர் போராடுறதுல அதுக்கு போறதுக்கு உங்களுக்கு நேரம் இல்ல. நீங்க போய் கமலஹாசன் அவர் வீட்டுல போய் ஃபேமிலியோட சாப்பிடுறீங்க, படம் பாக்குறீங்க, இதுக்கெல்லாம் நேரம் இருந்தா ஒரு அஞ்சு நிமிஷம் அதுக்கு போறதுக்கு நேரம் இல்லையா?
ம்.
இல்ல முதலமைச்சருக்கு நான் வந்து ஒரு தனி மனித தாக்குதலுக்குள்ள போக முடியல. என்னோட முதலமைச்சர் கேபபிளான முதலமைச்சரா இருக்கணுங்க. அவர் ஏன் கேபபிள் இல்லைன்னு நான் சொல்றேன். நான் ஸ்டாலின் அவர்கள் எஸ்ஐஆர் பத்தி ஒரு வழக்கு வந்து திமுக போய் போடுது, என்ன கோர்ட்ல இந்த மாதிரி வந்து எஸ்ஐஆர் வேண்டான்னு, அதிமுக வேணும்னு போடுது. யாரோ ஏதாவது கேள்வி கேட்கறாங்க பாத்தீங்களா, நாங்க முதல்ல சொன்னோம் அவங்க எங்க கூடயே சேர்ந்துட்டாங்க அப்படிங்கிறார்.
ம்.
அடுத்த கேள்வி நீங்க இதானே கேட்க போறீங்க, அதுக்கான பதில் நான் சொல்றேன் அப்படிங்கிறார்.
ம்.
எப்படி இது எப்படி ஏத்துக்க முடியும்? எங்க என் கம்பெனி மேனேஜருக்கு வேலைக்கு இருக்கணும் அந்த மாதிரி ஆள் நான் எடுக்க மாட்டேன். நீங்க முதலமைச்சர் நான் எப்படி ஏத்துக்க முடியும்?
ஸோ நான் எங்க இதுவே இல்ல இந்த இது ம்.
கேபபிலிட்டி வேணும்ல. நீங்க வர சொல்லுங்க மாதேஷ், நீங்களே மாடரேட் பண்ணுங்க.
இல்ல பட்டியல் போடும்.
இந்த பக்கம் ஸ்டாலின் அவர் உட்கார வைங்க, இந்த பக்கம் எடப்பாடி அவர் உட்கார வைங்க, நீங்களே மாடரேட் பண்ணுங்க, ரெண்டு பேர் பேசிட்டோம், யார் திறமையானவர்னு பார்ப்போம்.
ம். ம். ஆ சரி. ம். நீங்கள் பட்டியல் போடும் இந்த பிரச்சனையே போதும் திமுக ஆட்சியை வீ வீட்டுக்கு அனுப்ப அப்படின்ற முடிவு எடுத்துட்டீங்க போல தெரியுது.
இந்த பிரச்சனை மட்டும் இல்ல, இதை தாண்டியும் பல பிரச்சனைகள் இருக்கு.
ஆ. ம்.
ஏன்னா மாதேஷ், நம்ம இந்த அரசியலை டிபேட்டை நீங்களும் நானும் பேசுறத இது எல்லாம் ஆன்லைன்ல அரசியல் ஆர்வத்தோட பாக்குறவங்களே ten to fifteen percent of Tamil Nadu population தான் டேட்டா. எண்பத்தஞ்சு சதவீதம் இந்த அவங்க கண்டென்ட் கன்சியூம் பண்றாங்க, பட் அரசியல் கண்டென்ட் கன்சியூம் பண்றது அவங்கள ஒரு மிகப்பெரிய பிரச்சனை.
ம்.
இந்த அஜித்குமார் லாக்அப் மரணம் மாதிரி மிகப்பெரிய பிரச்சனையா எல்லா பக்கம் பேசும்போது தான் அந்த எண்பத்தஞ்சு பர்சன்ட் ஆடியன்ஸ்க்கு ஒரு பிரச்சனையா போய் சேருது. அவங்க அன்றாட வாழ்க்கையில இஎம்ஐ பிரச்சனை, இன்ப துன்பங்கள், நிறைய பிரச்சனைகளுக்குள்ள அவங்க வாழ்க்கை அப்ஸ் அண்ட் டவுன்ஸ்ல அதுல இருக்காங்க. அப்போ அப்படிப்பட்ட மக்களுக்கு என்ன தேவைங்கிறத பார்த்து தான் நம்ம இது பண்ணணும்.
சரி.
இப்போ மக்கள்லாம் வந்து உடனே வந்து ஐயோ அதிமுக எப்படி போயிருச்சேன்னு எல்லாரும் வந்து அழுதுட்டு இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும், நீங்க சொல்ற மாதிரி அப்படி மிகைப்படுத்தி எல்லாம் மீடியா டிபேட் மற்றவங்க நடத்துற மாதிரி யாரும் சொல்ல.
ம்.
மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, என் பேக்கெட்ல ஐநூறுரூவா இருந்துச்சு, அன்னைக்கு ஐநூறுரூவா தான் இருக்கு, இன்னைக்கு ஐநூறுரூவா தான் இருக்கு. நான் வந்து ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு அதிமுக ஆட்சி முடிகிறப்போ எனக்கு இருபதாயிரம் ரூபா சம்பளம்னு வச்சுக்கோங்க.
ம்.
ஒரு எடுத்துக்காட்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல என் சம்பளம் அறுபதாயிரம் ரூபா ஆச்சா? இல்ல, இருபத்தோராயிரம் இருபத்தி ரெண்டாயிரம் ஆயிருக்கும், அவ்வளவுதானே.
ம்.
ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு அதிமுக ஆட்சி முடிகிறப்போ இரநூறு யூனிட் கரண்ட் இருந்தா நான் நூத்தி எழுபது ரூபா கரண்ட் பில் கட்டினவன்.
ம்.
அதே செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நானூத்தி எண்பது ரூபா கட்டுறேன். மூணு மடங்கு கரண்ட் பில் மட்டும் அதிகமாகுது. ஆனா என்னோட பாக்கெட்ல அதே ஐநூறு ரூபா தான் இருக்கு. எனக்கு சம்பளம் அவ்வளவு அதிகமாகலையே. அப்ப நீங்க சொல்ற இந்த இஷ்யூ எல்லாம் போய் மக்களை ரீச் ஆகுதோ இல்லையோ, மாசம் மாசம் நான் ரெண்டு மாசத்துக்கு ஒரு கரண்ட் பில் கட்டும் போது அந்த வழி மக்களை ரீச் பண்ணும். பால் விலை அதிகம் பண்ணும்போது அந்த வழி. போன வாரம் கன்ஸ்ட்ரக்ஷன் டிபார்ட்மெண்ட் ஒரு பிரைவேட் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ற ஒரு கம்பெனி ஓனர்கிட்ட பேசுனேன். சார் எப்படியா நீங்க வந்துருங்க சார், ஏன் சார் சொல்றீங்க சும்மா என்னை பார்த்துட்டு திமுக பார்த்தா எப்படியாவது அவங்க வாங்கன்னு சொல்ல வேண்டியது, எங்களை பார்த்தா நாங்க வாங்கன்னு சொல்ல, இந்த மாதிரியே சும்மா டக்கால்ட்டி விட்டு இருக்காதீங்க சார், உண்மையை சொல்லுங்க சார் அப்படின்னு. சார் நிறைய பேர் நான் ஆறு மாசம் கழிச்சு கட்டிக்கலான்னு இருக்காங்க சார்.
ம்.
அப்ரூவல் பெரிய பிரச்சனையா இருக்கு. அப்ரூவலுக்கே ரேட்டே அதிகம் பண்ணிட்டாங்க. நூறுல இருந்து நூத்தம்பது பர்சன்ட் ஆயிடுச்சு ஒரு வீடு கட்டணும் அப்ரூவல் பணம் கட்ட வேண்டியது கவர்மெண்ட்.
ம்.
இது நடுவுல திமுக நிர்வாகிகள் லாபி வேற, ரொம்ப சிரமப்படுறாங்க சார். நான் வந்து அப்புறம் பால் விலை ஏத்தி இருக்கிறாங்க நிறைய. என்ன
இல்ல, மக்கள் அந்த மாற்றத்துக்கு அதிமுக தான் சரியான ஆப்ஷன் அப்படின்றத இந்த முறை அந்த ரிசல்ட் வந்துருமா?
hundred percent sir, hundred percent டெஃபினட்டா வரும்.
நமக்கான வெற்றி வந்துருமா? இருபத்தி ஆறு ரொம்ப எளிமையானதா உங்களுக்கு வெற்றிக்கு?
கண்டிப்பா டெஃபினட்டா அதிமுக மேல மக்கள் நம்பிக்கை வச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி வந்த திட்டங்கள், இது வரைக்கும் கொடுத்த திட்டங்கள், அந்த நான்காண்டு காலம் எடப்பாடியார் பண்ண ஆட்சியில குறை சொல்ற மாதிரி எதுவுமே இல்லை.
ம்.
அந்த ஆட்சி ஒரு நல்ல ஆட்சியாக இருந்தது.
ம்.
அதே ஒரு நல்ல ஆட்சி இருந்தது. ஃப்ரீ ஹேண்ட் இருந்தது, போலீஸ்க்கு ஃப்ரீ ஹேண்ட் இருந்தது, சட்டம் ஒழுங்கு நல்லா இருந்தது, எல்லாருக்குமே வேலை வாய்ப்புல இருந்து எல்லாமே சொன்ன மாதிரி இருந்தது. இன்னைக்கு நேரு அவர் நடத்துறாரு, டிஎன்பிஎஸ்சியில மூலமா தான் எக்ஸாம் நடத்தணும்.
ம்.
அது மூலமாவே எக்ஸாம் நடத்தாம நீங்களே தனியாக அண்ணா யூனிவர்சிட்டியில வச்சு எக்ஸாம் நடத்தி அதுல ஒரு ரிசல்ட் கொண்டு வந்து அதுல வந்து காசை வாங்கிட்டு எல்லாருக்கும் சார் இதை எங்க சார் போகுது நாடு? அப்போ ஒரு இளைஞன், நான் மாணவர் அணியில் இருக்கிறனால அவங்களுக்காக நான் பேசுறேன். ஒரு மாணவனா நான் வந்து முடிச்சுட்டு ஒரு கவர்மெண்ட் வேலை வாங்கணும்னு ஆசைப்படுறேன். ஆசைப்பட்டு நான் படிக்கணும் அப்படிங்கும்போது படிச்சு கஷ்டப்பட்டு, சரி நம்ம ஃபேமிலியில அப்பா அம்மா எல்லாம் கஷ்டப்படுறாங்க, நான் எப்படியாவது அடுத்த கட்டத்துக்கு போயிட்டேன்னா என் குடும்பத்தை என்னால காப்பாத்திட முடியுங்கிற ஒரு நம்பிக்கையோட அத்தனை இளைஞர்கள் T N P S C group one group two இதெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிருக்காங்க. சம்பந்தமே இல்லாம இதை பூரா ஒதுக்கி வச்சு நீங்க பாட்டுக்கு ஒரு நடத்தி அதுல போட்டா எப்படி? அதே மாதிரி இப்போ பேராசிரியர்களோ இதோ எடுக்கிறதுக்கு ஒரு எக்ஸாம் நடத்தி போட்டதுல கூட ஐயாயிரம் ஆறாயிரம் பேர் எழுதுனதுல அவர் சொல்றாரு, எனக்கு கூப்பிட்டு டீட்டெயில்ஸ் வாட்ஸ்அப் அனுப்பிக்கிறனால இந்த இன்டர்வியூ முடிஞ்சு உன்னால காமிக்க முடியும், நீங்க போட முடிஞ்சா அது கூட போடுங்க. என்ன சொல்றாருன்னா, சார் மொத்தமா ரிட்டன் டெஸ்ட் மார்க் கொடுத்துட்டாங்க சார், இன்டர்வியூ மார்க் எவ்வளோன்னு சொல்லல.
ம்.
இப்ப ரிட்டன் டெஸ்ட் மார்க்ல ஐம்பதுக்கு நான் நாற்பத்தஞ்சு வாங்கியிருக்கேன்னா இன்னொருத்தன் அஞ்சு மார்க் வாங்கியிருக்கான்னு வச்சுக்கோங்க சார். இன்டர்வியூ முடிச்சுன்னா அஞ்சு மார்க் வாங்கியிருந்தா வந்திருக்கான் சார், நாற்பத்தஞ்சு வாங்கினவன். அதுல ஒரு ரெண்டு பேர் டெஸ்ட்ல அவன் பேரே இல்லை சார் ரிசல்ட்ல, அவன் எப்படி சார் வந்திருக்காங்கிறாங்க.
ம். ம்.
அப்போ வேலை வாய்ப்பு நீங்க பத்து லட்சம் வேலை வாய்ப்புன்னு சொன்னீங்க, கரெக்ட், அஞ்சு லட்சம் வேலை வாய்ப்புன்னு சொன்னீங்க. அது வந்து எழுபத்தெட்டு எண்பதாயிரம் தான் இப்போ வரைக்கும் கொடுத்துருக்கீங்க. அப்புறம் இன்னும் வேலை வாய்ப்பு கொடுக்குறதுக்கு டைம் இல்லை. இப்போ எப்போ பண்ண போறீங்க? இப்போ லேப்டாப் இப்பதான் கொடுக்குறீங்க. இப்போ நான் வந்து அதிமுக காரனா பேசல, நீங்க என்னை ஒரு தமிழ்நாடு ஓட்டரா எடுத்துக்கோங்க. நான் இந்த கேள்வியெல்லாம் வைக்கிறேன், முன் வைக்கிறேன், நீங்க எனக்கு ஓட்டு போட வேணாம், பதில் சொல்லுங்க.
சரி, நீங்க சொல்ற நீங்க சொல்றதுல மக்கள் நம்புறாங்களான்றது பார்ப்போம். ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. திமுகவுக்கும் தாவேகாவுக்கும் தான் போட்டின்னு புது பிளேயர் விஜய் சொல்றாரு.
அது அவரோட ஆசை.
ஆ.
அவரை நீங்க போட்டியா நீங்க கருதுறீங்களா இல்லையா?
சார், திமுகவை அழிப்பதற்காக ஆரம்பிக்கப்பட்ட இயக்கம் அண்ணா திமுக.
சரி.
இது வரைக்கும் ஒவ்வொரு முறையும் திமுக அண்ணா திமுகவின் சக்தியினால் தான் தோற்கடிக்கப்பட்டுள்ளது.
ம்.
அது மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எழுதப்படும்.
பார்க்கலாம் சார். நிறைய விஷயம் நீங்க சொல்லியிருக்கீங்க. ஆஹ் நான் அரசியல் கேள்விகள் நிறைய வந்து உங்க கட்சியில் நடக்கிற குழப்பங்கள், பிரச்சனைகள் அதையெல்லாம் கேட்கணும்னு நினைச்சேன். நீங்க திமுக பிரச்சனையை மேடையில பட்டியல் போடுற மாதிரி பட்டியல் போட்டு வச்சிருக்கீங்க. என்னை கேள்வியே கேட்கவில்லை நிறைய இடத்துல.
நீ- நீங்க நீங்க இன்னைக்கு இன்டர்வியூ கூப்பிட்டீங்கன்னு எனக்கு தெரியும். இன்னைக்கு இன்டர்வியூ கூப்பிட்டு இவரை வந்து இதே கேள்வியை கேட்போனா, அதான் நான் சொல்றேன்.
நீங்க நீங்க கடைசி வரைக்கும் ஆ, இல்ல செங்கோட்டையன் ம- செங்கோட்டையன் வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டின் பேசு பொருளா இருக்காரு.
நான் என்னங்கிறேன்னா, இதை
ஆனா செங்கோட்டையனே பே- அதெல்லாம் ஒண்ணுமே பேசாதீங்க, நான் தமிழ்நாட்டு பிரச்சனை இவ்வளவு இருக்கு, செங்கோட்டையன் பிரச்சனை இல்லைங்கன்றீங்க நீங்க.
பேசிட்டோம். அது இல்ல, இன்னைக்கு செங்கோட்டை அண்ணனை பத்தி மொத்த மீடியாவும் நீங்க பேசிட்டு இருக்கிற அதே டைம்ல ஒரு அடங்காதவன் ஒரு மாணவி மேல கையை வச்சு பாலியல் வன்புணர்வு பண்ணிட்டு இருக்கான்.
ம்.
அதை பத்தி பேசாம செங்கோட்டையனை பத்தி நீங்க பேசுறீங்கன்னா, செங்கோட்டையன் அவரை நான் மரியாதை இல்லைன்னு சொல்ல, யார் தலை குனியணுங்கிறது நம்ம தான் முடிவு பண்ணிக்கணும்.
ம். ம்.